ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், பேக் டு பேக் மூணு சீரியல்ஸ் குளோபல் வில்லேஜர்ஸ்ல அட் ஏ டைம்ல ஏற்கனவே இந்த மாதிரி வந்திருக்கு. பாரதி கண்ணம்மா, ராஜாராணி அண்ட் நம்ம வீட்டு பொண்ணு அப்படின்னு சொல்லி. அப்போ ரெண்டு சீரியல்ஸ் தான் டேரக்டர் பிரவீன் சார் பண்ணாங்க. பட் நம்ம வீட்டு பொண்ணு ஸ்டார்டிங் ஃபியூ எபிசோட்ஸ் மட்டும் பிரவீன் சார் பண்ணிட்டு அதுக்கப்புறம் குணசேகர் அப்படின்றவங்க தான் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. So, நான் எப்போ குளோபல் வில்லேஜர்ஸ் ப்ரொடக்ஷன்ல மற்றும் ஒரு சீரியல் வருது அப்படின்னு அப்டேட் பண்ணியிருந்தனோ அப்போ இருந்தே மகாநதி ஃபேன்ஸ் எல்லாரும் வந்து கேட்ட ஒரே கேள்வி, இந்த சீரியலும் பிரவீன் சார் டைரக்ட் பண்றாங்களா, எப்படி அட் ஏ டைம்ல மூணு சீரியல் பண்ண முடியும், மகாநதியை விட்டுற போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கொஸ்டின்ஸ் இருந்துச்சு. ஸோ அது எல்லாத்துக்கும் பதில் நான் இந்த வீடியோல உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ மார்னிங்கே அப்டேட் பண்ணியிருந்தேன், இந்த புது சீரியல்ல ஹீரோ அண்ட் ஹீரோயினா ஆக்டர் முன்னா அண்ட் மதுமிதா கமிட் ஆகியிருக்காங்க அப்படின்றது ஒரு பெரிய அப்டேட் தான். இருந்தாலும் பெர்மிஷன் வாங்கிட்டு நான் ஷேர் பண்ணிட்டேன். ஐயனார் துணை அப்படின்ற டைட்டிலோட சீரியலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. மேக்ஸிமம் டைட்டிலை சேஞ்ச் பண்ண மாட்டாங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபோர் பிரதர்ஸ் கான்செப்ட்ல வர இருக்க இந்த சீரியல்ல ஒரு மெயின் லீட் இவங்க அப்படின்றது தெரிய வந்துருச்சு. ரிமைனிங் பேர்ஸ் எல்லாம் யாருன்னு கெஸ் பண்ணுங்க. ஸோ டேரக்டர் நான் கேட்ட வரைக்கும் அஹ், நமக்கு கிடைச்ச ட்ரஸ்டட் சோர்சஸ் மூலமா கிடைச்ச அப்டேட், பிரவீன் சார் இந்த சீரியலை டைரக்ட் பண்ணல. பட் வேற ஒரு பாப்புலரான டேரக்டர் டைரக்ட் பண்றாங்க. அவங்களுடைய நேம் வந்து டேரக்டர் ராம்குமார். இவங்க தான் வந்து இந்த சீரியலை ஸ்டார்டிங்ல எபிசோட்ல இருந்து இப்போ வரைக்கும் டைரக்ட் பண்ணிட்டு இருக்காங்களாம். Because twenty to twenty one டேஸாக ஷூட் வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது அஹ், பிரவீன் சார் டைரக்ட் பண்ணல. இப்போதைக்கு அவங்க வந்து மகாநதி அண்ட் ட்ரிபிள் வி மட்டும் தான் கான்சென்ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. So, அதனால மகாநதி ஃபேன்ஸ் என்ன கேட்டுக்கிட்டே இருந்தீங்க யாரு டேரக்டர் அப்படின்னு சொல்லி. ஸோ உங்களுக்காகவே இந்த exclusive update, new serial Ayyanar துணையை டைரக்ட் பண்ண போறது பிரவீன் சார் இல்ல, ராம்குமார் அப்படின்றவங்க தான் டைரக்ட் பண்றாங்க. ஈவன் நான் அவர் என்னென்ன சீரியல் இதுக்கு முன்னாடி டைரக்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னும் அனலைஸ் பண்ணல. அனலைஸ் பண்ணிட்டு நான் அவங்க அவங்கள பற்றி செப்பரேட்டாக அப்டேட் கொடுக்குறேன். அண்ட் ஹண்ட்ரட் பர்சன்ட் PRIME TIME-ல் லான்ச் பண்ண இருக்காங்க இந்த சீரியலை. ஸோ ஒரு சீரியல் எண்டாகவும் இருக்குது. என்ன சீரியல் அப்படின்னு கெஸ் பண்ணிக்கிட்டே இருங்க. ஸோ நான் வந்துட்டு அப்டேட் பண்ணுறேன். ஈவன் மகாநதிக்கும் வர இருக்க நியூ சீரியலுக்கும் ஒரு குட்டி கனெக்ஷன் இருக்குது. ஸோ அதையுமே வந்து back to back one by ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். ஸோ இப்போதைக்கு மகாநதி ஃபேன்ஸ் கொஞ்சம் ரிலீஃபாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரவீன் சார் இந்த சீரியலை டைரக்ட் பண்ணலாம் அப்படின்ற காரணத்தினால. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.